செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரே சார்.
யார?
அப்படி யாருன்னா சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாங்களே.
அவன் தான் இனி எங்கன்னா வழியில பார்த்து நான் செருப்பால் அடிக்க போறேன்.
என்னாச்சு சார்? என்ன நடந்துச்சு?
இது போன்ற ஒரு நெறி தவறிய, அறம் தவறிய, ஒரு கீழ்த்தரமான, ஒரு கேவலமான ஊடகவியலாளராக நான் உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல. சத்தியம் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுருந்து நின்றாப்புல நின்று ஒரு திடீர்னு இப்படி ஒரு மீடியா ஒரு இது உருவாக்க முடியும்னா சாதாரணமான நபர்களால் முடியாது. அப்போ திமுக ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கலாம் மேபி, பெரும்பாலும் அதுதான் அது உருவாகி ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து முழுக்க அவங்க தான் வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க.
பாதுகாப்புடன் கூடிய ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஃபைனான்ஸ் பண்ண இப்போ கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதை எடு, இதை பேசு, திமுகவுக்கு எதிராக யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் உன்னுடைய மீடியாவில் போட்டு அறுத்து எடுன்னு
எவனா tada rahim சொல்லிட்டோம், செருப்பு அடி.
சொன்னால் என்ன பண்ணுறது? நான் 1.75 மணி நேரத்துக்கு மேலே எடுத்த வீடியோவை 24 நிமிஷத்தை முடிச்சுட்டான். நைட்டே ஃபோனை போட்டான் அவனுக்கு. என்ன ரஹீம் பாய் அஸ்ஸலாமு அலைக்கும், ஏன்டா பொறுக்கினா எப்படி தான் சொன்னான். டேய் பொறுக்கினா என்னடா பண்ணியிருக்க நீ, உன் வேலையை காட்டுறியா நீ அப்படின்னு சொன்னா டக்குன்னு கட் பண்ணிட்டான் ஃபோனை.
எந்த மருத்துவ எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை அதான் இல்லை ரஹீம் பாய் நான் சொல்கிறேன், என்னடா மயிர் அப்படின்னு சொன்னோடனே ஃபோனை கட் பண்ணிட்டான். ஒரு கேவலமான பிறவி, பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நாதாரியாக தான் நான் பார்க்குறேன் இன்றைக்கி. இந்த வீடியோ அவன் பார்ப்பான் நிச்சயம், பார்க்கட்டும். அவனை செருப்பை கட்டி அடிப்பேன் நான். நான் எங்கன்னா பார்த்தா நிச்சயம் நான் செய்வேன். நான்
இந்த செயலுக்கு சமாதானம் தெரிவிக்கிற விதத்துல மீண்டும் ஒரு வீடியோக்கு வாங்க அப்படின்னு ஒரு நேர்காணல் கூப்பிட்டா என்ன?
அதுதான் உங்களுடைய YouTamil வலையொலி மூலியமாகவும் எச்சரிக்கிறேன். அவனுக்கு ஒரு சவால் விடுறேன். அவனுக்கு உண்மையில ஒரு ஆம்பளையாக இருந்தான், அவன் உண்மையில ஒரு ஊடக நெறியாளராக இருந்தான், லைவ் ஒரு அரை மணி நேரம் லைவ் அவன் பேசுகிற கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன், லைவை ஒளிபரப்ப சொல்லு. ஏன் இப்படி பொட்டத்தனமாக வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துட்டு இதை வெட்டி அதை வெட்டி அதை சேர்த்து இதை சேர்த்து. இதே மாதிரி பாரிசாலன்கிட்ட இன்டர்வியூ எடுக்க வீட்டுக்கு போயிருக்காப்புல. பாரிசாலன் ஏற்கனவே 2 கேமரா ரெடியாக வச்சுட்டாப்புல. அவன் உள்ளே வரும்போதுலேருந்து என்ன நடக்குது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண வச்சாப்புல. இவன் இதை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்துட்டான். பாரிசாலன் செஞ்சது தான் சரியா?
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்திய தேசிய லீக் கட்சியோட தலைவர் tada rahim சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இல்ல அப்துல் ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள். அது என்ன tada rahim? இல்லை இல்லை அப்துல் ரஹீம்ன்றி
இல்ல தடா ரஹீம்னு சொல்றதா இல்ல அப்துல் ரஹீம் சார் சொல்றதானே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஏன்னா நீங்க கடைசியா கொடுத்த அந்த ஒரு இன்டர்வியூ அந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லைம்மா, அது இன்டர்வியூன்னு சொல்ல முன்னாடி பேசிட்டு இருந்தது. அந்த லூசு புண்ணார் வந்து அவன் கோபம் தான் வருது எனக்கு. அவன் என்ன பண்ணுறான்னா அதை அப்படியே போடுறான். பேசிட்டு இருக்கும்போது tada rahim ஏன் வந்தது எப்படின்னு பேசுவீங்க இல்லையா, அதை அவன் வந்து அதை இன்டர்வியூலேயே வந்து போட்டிருக்கான்.
செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரே சார்.
யார?
அப்படி யாருன்னா சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாங்களே,
அவன் தான் இனி எங்கன்னா வழியில பார்த்து நான் செருப்பால் அடிக்க போறேன்.
என்ன ஆச்சு சார்? என்ன நடந்துச்சு?
இல்லை, அது தவறுமா. நீ ஒரு ஊடகம், இப்போ நீங்கள் வரீங்க, உங்களை நம்பி நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன், நீங்கள் சில கேள்விகளை எழுப்புறீங்க, அந்த கேள்விகளுக்கு என்னால் என் தரப்புல இருந்து நான் பதில் கொடுக்குறேன். அது எந்த மாதிரி கேள்வி இருந்தாலும் பதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை அப்படியே அந்த என்னுடைய இன்டர்வியூ முழுக்க எடுத்து நான் பதில் கொடுக்கறத மட்டும் எடுத்துட்டு நீங்கள் கேள்வி கேட்குறதையோ நான் அப்படியே அதை பதில் சொல்ல முடியாமல் திணற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி எடிட் பண்ணி வீடியோ போட்டீங்கன்னு சொன்னால் அப்போ உங்கள் மீது எனக்கு கோபம் வருமா வராதா?
எடிட் பண்ணி நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க.
கோபம் வரும். ரெண்டாவது, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாவே எடுக்க மாட்டேன் நான். ஏன்னு சொன்னால் இப்படி வந்து ஒரு தவறான ஒரு நெறியாளராக தான் உங்களை பார்ப்பேன் நான். புரியுதுங்களா? அப்போது நாம் வந்து எல்லா கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்கிறோம். ஆனால் அதில் அவன் என்ன பண்ணிட்டான் சொன்னால் 1.75 மணி நேரத்துக்கு மேலே எடுத்த வீடியோவை 24 நிமிஷத்தை முடிச்சிட்டான். முடிச்சது கூட என்னென்னா, அவரை வந்து தன்னை வந்து பில்டப் பண்ணிட்டு அவர் ஏதோ பெரிய ஊன்ற மாதிரி அதை மட்டுமே சீன் பண்ணிட்டு நான் சொன்ன பதில்கள்லாம் முழுகிட்டு இருந்து, இதுதான் ஊடகாரமா? இது சொல்லுங்கள், ஊடகாரமா? இது கீழ்த்தரமான செயல் இது. புரியுதுங்களா? இது கீழ்த்தரமான செயல். நீ வளரும் ஊடகவியலாளர் இல்லை, நீ இதுவை நீ அடிச்சு கொண்ட ஊடகவியலாளர். முக்தாரை பொறுத்தவரை நான் அப்படி தான் பார்ப்பேன். ஏதோ என் சமூகம் சார்ந்ததுக்கு நான் ஓப்பனாக பேசுவேன், நான் எதையும் மறைப்பு இல்லை. என் சமூகத்தை சார்ந்தவன்றதுக்காக அவன் வளரணும், நல்லா இருக்கணும், ஊடகத்தில் ஒரு இடத்துக்கு அவன் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டது பல பேரில் நானும் ஒருத்தன் தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வந்து நீ வந்து உனக்கு திமுக கொடுத்திருக்கிற டாஸ்க் என்னென்னா, சீமானையும் சவுக்கு சங்கரையும் சீமா திமுக எதிர்க்கக்கூடிய ராமதாஸ் போன்ற நபர்களை எதிர்க்கணும் அப்படின்னு தான் உனக்கு டாஸ்க். அதுக்கு நான் தான் பலிகாடாகணும். அது அயோக்கியத்தை.
என்ன சொல்லி கூப்பிட்டாங்க சார் முதல்ல இன்டர்வியூக்கு?
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சத்தியம் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு தடவை கூப்பிட்டாப்புல ஒரு இன்டர்வியூக்கு போனால், அப்போ சவுக்கு சங்கரை பற்றி தான் அப்போவும் இப்படி தான் பண்ணார். பேசி திரும்ப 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 பேசும்போது நான் சொன்னேன், ஒரு கோடு ஒன்று போட்டு திரும்ப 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 போறியா, அதை விட்டு மேட்ருக்கு வாயா, மேட்ருக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குது, பேசு, அப்போது கேள்விகள் கேட்டால் பதில் சொல்ல முடியும். பதிலே சொல்ல விடாம நீ பாடு கொட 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 கொடன்னு பண்ணுறிய அப்படின்னு சொல்லியெல்லாம் பேசுவேன். அது வந்து என்னாச்சுன்னா அந்த வீடியோ வெளியே வந்தது. அதில் நிறையா வந்து அவர் இப்படி தான் பில்டப் பண்ணியிருந்தார். நான் சரி அவருடைய ப்ரொமோஷனுக்காக இப்போ நான் இங்கே வந்தால் கூட உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், அம்மா நெறியாளராக இருக்கும்போது நல்லா உட்காந்துக்கிட்டு தைரியமாக கேளுங்கம்மா கேட்குறேன்னு நான் சொல்கிறேன்னா இல்லையா, உங்களை போன்ற இளம் நெறியாளர்களால் நான் வந்து என்ன பண்ணுவேன், ஊக்கப்படுத்துவேன், பெரும்பாலும் ஊக்கப்படுத்துவேன்.
ஊக்கப்படுத்துவீங்க.
ஏன்னு சொன்னால் நல்லா கேள்வி கேட்கணும், அப்போ தான் நம்ம பதில் சொல்லுவோம், அப்போ தான் இவங்களும் வளரணும், ஒரு நெறியாளராக ஒரு ஊடகவியலாளராக பெரிய ஆளாக வரணும் அப்படின்றது தான் நான் எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய ஒரு இயல்பான பேச்சு. அந்த அடிப்படையில் தான் நான் முக்தாரும் வளரணும் அப்படின்னு நினச்சேன் இருந்தேன். கடைசியாக பார்த்தா 1.75 மணி நேரம் எடுத்து நான் பேசுனது மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நீ பேசுனது மட்டும் அதுக்கு பதில் சொல்ல திணறா மாதிரி ஒரு சீன் போடுறேன்னா இது அயோக்கியத்தனமாக இல்லையா சொல்லுங்கள்.
இப்போ நாங்க அந்த வீடியோல பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு தெரியுது நீங்க 1.75 மணி நேரம் அங்க பேசியிருக்கீங்க அப்படின்னு. எங்களுக்கு வர்றது அந்த கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள இருக்க ஒரு வீடியோ தான். அதுல பாத்தீங்கன்னா தூ அப்படின்னு துப்புறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வந்திருக்கக்கூடிய ஒரு விருந்தினரை வந்து அவமதிக்கிற விதத்துல இருக்கு. நீங்க நேர்ல இருக்கும்போது எப்படி
இல்லை இல்லை அந்த துப்புறது கூட பார்த்தீங்கன்னா அதை சாதாரணமாக பண்ண மாதிரி இருந்தது. அதை அவன் வந்து அதை ஏதோ எடிட் பண்ணி பண்ணியிருக்காப்புல. அந்த துப்புறதெல்லாம் கூட ஏற்கனவே நான் தான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை.
நேரடியா உங்க எதிர்க்க அது பண்ணல? அந்த
அதை அவன் எடிட் பண்ண போகும்போது எனக்கு கோபம் அதுனால தான் ஓவர். ஏன்னா நேற்று இதுக்கு முன்னாடி வந்து தம்ப்லைன் போட்டிருந்தாப்புல கூட்டி குடிக்கிறது காட்டி குடிக்கிறது இந்த மாதிரி போட்டிருந்தா என்னடா இப்படி போட்டிருக்காம அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாம் வீடியோ என்ன முழுக்க போடுறேன். நைட்டு போய் வீடியோ பார்க்குறேன், நான் பேசுனது எதுவுமே இல்லாமல் அவன் பாட்டுக்கு பேசுனதே போட்டிருந்தா கோவம் வந்து நைட்டே ஃபோனை போட்டான். அவனுக்கு ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் போட்டுகிட்டே இருந்தேன். காலையிலேயும் 6 மணிக்கு எழுந்து 6 மணிலேருந்து காலையிலேருந்து போடுறேன். 8, 9, 10 மணி வரையிலையும் வந்து அவன் வந்து ஃபோனு இது பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான். என் ஃபோனை பிளாக் பண்ணிட்டான். சரி இல்லைனா பிளாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு தான் நான் பதிவு போடுறேன். இது ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் நான் பதிவு போட்டு இது வந்து துரோகம், இது வந்து ஊடகம் அறம் இல்லை, இது ஒரு கீழ்த்தரமான செயல், இதுக்கு வேறு எதனா பொழப்பு நீ நடத்துறீங்களா நான் போட்டதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வந்து போலீஸ் பக்கம் சிறையில் இருக்கார், இது விசாரணை சிறையில்.
நீங்க போட்டிருக்கீங்க எக்ஸ் பதிவு,
அப்போது வந்து அவருக்கு வந்து நேற்று வந்து சிறையில் வந்து காவலர்களை அடித்து ரொம்ப காயமெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து நான் வந்து சிறைத்துறை டிஜிபியோ சிறைத்துறை ஐஜியும் சந்திக்கிறது போயிருந்தேன். போயிருக்கும்போது அந்த அலுவலகத்தில் உட்காந்தும்போது ஃபோன் பண்ணுறாப்புல, என்ன ரஹீம் பாய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு. ஏன்டா பொறுக்கி நான் எப்படி தான் சொன்னேன், டேய் பொறுக்கி நான் என்னடா பண்ணியிருக்கேன் நீ, உன் வேலையை காட்டுறியா நீ அப்படின்னு சொன்னா டக்குன்னு கட் பண்ணிட்டான் போனேன்.
எந்த மருத்துவ எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை அதான் இல்லை ரஹீம் பாய் நான் சொல்கிறேன் என்னடா மயிர் அப்படின்னு சொன்னோடனே ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் என்ன சொல்கிறேன், நீ போடு ஓரளவுக்கு கட் பண்ணி ஓரளவுக்கு உனக்கு சாதகமாக நீ போட்டேன்னா நான் அது பெருசாக எடுக்க மாட்டேன். சரி போ, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் அப்படி பண்ணுறாங்க பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டு போயிருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னு சொன்னால் இதில் என்னென்னா சீமானை பற்றியும் சவுக்கு சங்கரை பற்றியும் அவர் சொன்னதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்காமே. நீ எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன். சீமானை பற்றி அவருக்கு என்ன வருமானம் என்ன வருமானம் அவன் தான் கத்துவானுங்களே, என்ன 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 அப்படி. அது ஏன் அப்படி பேசுகிறேன், அவருக்கு என்ன வருமானம், கட்சி நடத்துகிற முழு நேர அரசியல்வாதியாக இருக்காரு, அப்போ கட்சியில் வரக்கூடிய காசு தானே அப்படிங்கும்போது இருக்கலாம் அப்படி.
இந்த பதிலாவது நீங்க சொன்னதை முழுசா போட்டாங்களா இல்ல அதுவும் கட் பண்ணிட்டாங்க?
இல்லை இல்லை அதான் சொல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கான், அது வந்திருக்கலாம் அப்படிங்கும்போது அப்போ வந்து வேற மாதிரியாக கொண்டு போயிட்டாப்புல. எப்படின்னு சொன்னால் அவரை நம்பி பொண்ணு கொடுத்தாங்களா கட்சியை நம்பி பொண்ணு கொடுத்தாங்களா அப்படி. இது என்னடா அவன் லூஸை இப்படி எடுத்துகிட்டு போறான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இப்போ அதை விடு, அவர் வந்து நிறைய படங்களை வந்து இயக்கி இருக்காரு, இயக்குனராக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அதில் பல லட்சங்கள் பல கோடிகள் வந்திருக்கும். அதை எதுனா முதலீடு பண்ணி அது கூட வருமானம் இல்லையே ஒரு அவருக்கு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து நீ சொல்றிய, ஏன் திமுகனுடைய தலைவருக்கு எப்படி வருமானம் வந்தது, ஸ்டாலினுக்கு எப்படி வருமானம் வந்தது, உதயநிதிக்கு எப்படி வந்தது, இதெல்லாம் கேட்டால் எப்படி இருக்கும் உனக்கு ஒரு அரசியல்வாதி அவரை போய் என்ன சம்பாதிக்க என்ன சம்பாதிக்க என்ன சம்பாதிக்க என்ன சம்பாதிக்க திரும்ப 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 உளர்ற அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். அவன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னீங்கன்னா, அது ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் கட்சி தலைவராக இருக்கார், அவர் கட்சிக்கு வரக்கூடிய வருமானம் கூட அவர் தான் யூஸ் பண்ணுவாருன்னு அதை மட்டும் போட்டு இவன் பேசுகிறான் இல்லைங்களா.
ம் ம்
அப்போ கட்சிக்கே அவர் வந்து அவன் பெண்ணு கொடுத்தது இவருக்கு கொடுத்தாங்களா கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இவன் திரும்ப அதை மட்டும் போட்டு இதெல்லாம் கட் பண்ணி விட்டான். அப்போ இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு என்ன சொன்னோம்னா, இது ஆதாரம் இருக்குது, இதாக இருக்குது, என்கிட்டயும் ஆதாரம் இருக்குது, என்ன ஆதாரம், என்ன ஆதாரம் இருக்குன்னு நான் சொன்னேன். நீ திருச்சிக்கு போனது, உன் கூட 2 பேர் திருச்சிக்கு போனது, நீ எந்த லாட்ஜில் தங்கியிருந்த, அந்த 2 பேர் எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க, இப்போ இதெல்லாம் பாருங்கள் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறேன். அவங்க 2 பேரும் எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க,
யார் அந்த ரெண்டு பேரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை அது சொன்னேன் நான், 2 இப்படி தான் சொன்னேன், நான் பேர் சொல்லாமல் அந்த 2 பேரும் எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு அதிகாரி வந்து உங்களை எந்த லாட்ஜில் உங்களை சந்திச்சார், அதிகாரி சந்தித்த பிறகு அதிகாரி வந்து உங்களுக்கு வந்து சீமானை பற்றியும் சவுக்கு சங்கரை பற்றியும் என்னென்ன ஆடியோ குழுவு எல்லாம் எங்கிட்டயும் ஆதாரம் இருக்குப்பா, நீ இங்கே சீன் போடாத நான் சொன்னது.
நீங்க சொன்னீங்க இப்படி எல்லாம்.
அப்போ அதை கட் பண்ணிடறான், புரியுதுங்களா? அதை கட் பண்ணி எடுத்துறான். திரும்ப வந்து அவர் வந்து savukku shankar வந்து வருண் ஐபிஎஸ் பார்த்தீங்களா, அங்கே போய் பேசி அதெல்லாம் தவறு இல்லையா, அவர் தேவையில்லாமல் பேசுகிறாரு பார்த்தீங்களா வருண் ஐபிஎஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வருண் ஐபிஎஸ்க்கு எதிராக பேசுகிற மாதிரி பேசும்போது நீயே ஒத்துக்கிட்டியா அவர் பேசுறது தவறுன்னு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லும்போது எப்படி அது அப்படின்னு மறுபடியும் வழிக்கு எப்படின்னு சொன்னால் வருண் ஐபிஎஸ் பேசுறது சரிதானே அப்படின்ற மாதிரி பேசி
இல்ல, வருண் ஐபிஎஸோட குடும்பத்தோடைய புகைப்படங்களை மார்பிங் பண்ணது வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான தகவல் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும், அதை யாரு பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் வந்து எப்படின்னா அவன் ஏதோ நினச்சிட்டு இருக்கான், ஏதோ போலீஸே பார்க்காதவன், போலீஸ் விசாரணைக்கு ஆள் படாதவன். ஏன்னா அவன் போய் பழகிற ஆளுங்கள்லாம் அதேமாரி ஆளுங்க தான், பயந்தாங்கொல்லி தான். இவனே ஒரு போலீஸ் வச்சுக்கிட்டு தான் சுற்றிட்டு இருக்கான், யாருன்னா அடிச்சு போடுவாங்கன்ட்டு. நான் அப்படி வச்சுட்டு அவங்கள வந்து இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்க எத்தனை என்ன 10 பேரோட வந்திருக்கேன், இல்லை போலீஸோட வந்திருக்கேன், நான் தனியாக தானே வந்திருக்கேன்.
அவர் ஒரு படபலத்தோட தான் எங்கேயும் போறாருங்களா?
போலீஸ் பாதுகாப்போட உருவாகிறான் அவன் பயந்து போய்.
ஒரு பத்திரிகையாளருக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு?
போலீஸ் நீங்கள் தான் கேட்கணும், நீங்கள் தான் கேட்கணும். மக்களுக்கு ஆதரவாக மக்களுடைய அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு நெறியாளராக இருந்திருந்தால் உனக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது? கொடுக்காது. கார்பரேட்டுக்கு ஆதரவாகவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் செயல்பட்டால் போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க. அதில் என்ன பந்தா கிடக்குது உனக்கு? புரியுதுங்களா இல்லை? இப்போ நான் இதெல்லாம் பேச தோணுது ஏன்னு சொன்னால் நீ பண்ண அயோக்கியத்தனம் அப்படி.
ஒரு ஊடகவியலாளரை வந்து தூண்டியும் விட்டுட்டு அவருக்கு பாதுகாப்பும் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், வருண் ஐபிஎஸ் அந்த மாநாடுக்கு போகிறேன், அந்த மாநாட்டில் அதை பேசியிருக்கக்கூடாது. நான் சொன்னது அது பேசியிருக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அரசியல்வாதி இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இல்லைங்களா? தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட 30 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கின ஒரு கட்சியை பிரிவினைவாத கட்சி, கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சின்னு பேசவே கூடாது அப்படின்றதான் என்னுடைய ஆழமான அழுத்தமான கருத்துக்களை நான் அங்கே வச்சேன் நான். பட் அதெல்லாம் வெட்டி எடுத்துட்டான் அந்த ஆள். இப்போ ஒளிபரப்பவே இல்லை, புரியுங்களா? இது வந்து ஒரு அயோக்கியத்தனம் தானே. இப்போது உதாரணத்துக்கு அப்படியே பேசிட்டே இருக்கப்பல நான் சொல்கிறேன், அவர் வந்து உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்கிறாரு சீமானு. இதை நீங்கள் அவரை போய் கண்டிக்காமல் அவரை போய் கை கொடுத்துட்டு அதை பண்ணிட்டு இது பண்ணி நீங்களாம் மனுஷனா அப்படி இப்படின்னு போது சொன்னேன், ஏன் கொந்தளிக்கிற? அவர் பேசுனது 100 விழுக்காடு சரிதானே. உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை. சீமான் என்ன சொல்றது? நானே சொல்கிறேன், இப்படிதான் நான் சொன்னது. உருது முஸ்லீம்கள் தமிழர்கள், அவங்க கூட சேர்ந்து நீங்கள் அப்படியே ஆய்வு ஆய்வுன்னு கத்த. நான் சொன்னேன், ஏன் கொந்தளிக்கிற நீ? ஏன் சொன்னால் உருது முஸ்லீம்கள் அந்த உருது மொழி வந்து ஒரு தனி மொழி, அது அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு அவங்களுடைய அது ஒரு இனம் இருக்கா இல்லைங்களா? அப்போது சீமான் வந்து உருது முஸ்லீம்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் சீமானை நான் எதிர்க்கணும்டா. நான் அவங்ககிட்ட சொல்கிறேன், அப்போ தான் சீமானை நான் எதிர்க்கணும். ஏன்னா உருது வந்து மொழியையும் அழிக்கிறது சீமான் அழிக்க பார்க்குறாரு உருது மொழியை அப்படிங்கும்போது ஒரு இனத்தை அழிப்பதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லி அப்போ தான் நான் சீமானுக்கு எதிராக பேசணும். தவிர சீமான் வந்து உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொன்னால் அவரை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இலகுவாக புரிய வைக்கும் போது அப்போ நம்ம ஆய்வு ஆய்வுன்னு கத்தும்போது நான் சொன்னேன், நீ உண்மையிலே நெறியாளரா ஊடகவியலாளரா கொஞ்சமாச்சும் மண்டையில் இருக்கா உனக்கு? ஏன் இதுக்கு கத்துற? இதுதான் ஏன் உண்மை யதார்த்தம்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து 60% மேலே வந்து உருது முஸ்லீம் இருக்காங்க. ஆனால் உருது முஸ்லீம்களுக்குன்னு இந்தியாவில் எந்த மாநிலம் இல்லை. இப்போ தெலுங்குக்குன்னு ஆந்திரா இருக்குன்னு வைங்களேன், மலையாளத்துக்குன்னு இது கேரளா இருக்குது. இதேமாதிரி ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மாநிலம் இருக்குது. உருது மொழிக்கு வந்து ஒரு மாநிலம் இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. அவங்க பறந்து விரிந்து எல்லா மாநிலத்திலுமே உருது முஸ்லீம்கள் இருக்காங்க, எல்லா மாநிலத்திலுமே இருக்காங்க. ஆனால் எந்த மாநிலத்தில் வசிக்கிறாங்களோ அந்தந்த மாநிலத்தை தான் தங்களுடைய தாய்நாடாக தாய்மொழியாக அவங்க கருதி இருக்காங்க. இதுதான் யதார்த்தம், புரியுதுங்களா? அவங்க படிக்கிறது தாய்மொழி தமிழை படிக்கிறாங்க, எல்லாமே வேறு. ஆனால் அவங்களுடைய மதர் டங் அப்படி அவங்களுடைய தாய்மொழியில உருது தான். அவங்கள எப்படியா தமிழர்னு சொல்லி சீமான் சொன்னாருன்றதுக்காக நீ சீமான் சொல்லலைன்றதுக்காக ஏன்டா கத்துற அப்படின்னு கேட்டேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கிறான். அதே
நீங்க வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு தீவிர சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளரா இருக்கீங்க அப்படின்றதையும் நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. ஆனா உங்க எதிர்க்கே வந்து அவர் பேசும் பொழுது பாத்தீங்கன்னா சீமான் அவன் இவன் ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு ஒரு மட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காரு.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அவங்க வேற அரசியலே இல்லைங்க. அவனுக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க்கு அவனுக்கு மாதம் மாதம் இவ்வளோ தொகைன்னு கூட. ஏன்னா சத்தியம் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சு நின்றுட்டாப்புல நின்று ஒரு திடீர்னு இப்படி ஒரு மீடியா ஒரு இது உருவாக்க முடியும்னா சாதாரணமான நபர்களால் முடியாது. அப்போ திமுக ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கலாமே, பெரும்பாலும் அதுதான் அது உருவாகி ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து முழுக்க அவங்க தான் வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க.
பாதுகாப்புடன் கூடிய ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், ஃபைனான்ஸ் பண்ண இப்போ கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதை எடு, இதை பேசு, திமுகவுக்கு எதிராக யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் உன்னுடைய மீடியாவில் போட்டு அறுத்து எடுன்னு. இப்போ சீமான் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறவர், அவரை வந்து எதிராக பேசுகிறான். savukku shankar திமுக எதிராக பேசுகிறான், அதனால் அவரை எதிர்க்கிறான். டாக்டர் ராமதாஸ் பேசுகிறேன்னு டாக்டர் ராமதாஸ்க்கு எதிரான நபர்களை கூட்டி வச்சு நீ பேட்டி எடுக்கிற. இப்போ என்னன்னா, இப்போ இஸ்லாமிய அமைப்புகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இவனையும் நீ வச்சு கருவாரின்னு திமுக ஒரு பெருந்தொகை இவனுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால என்னைய கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு என்னை பேச விட்டு அவனும் பேசி அதை என்னுடைய பேச்சை மட்டும் கட் பண்ணிட்டு அவர் மட்டும் பேசின மாதிரி நான் திணறிட்டு உட்கார்ந்த மாதிரி இவனுக்கு உண்மையிலே நான் சொல்கிறேன், முக்தாருக்கு உங்களுடைய YouTamil வலையொலி மூலியமாகவும் எச்சரிக்கிறேன், அவனுக்கு ஒரு சவால் விடுறேன். அவனுக்கு உண்மையில ஒரு ஆம்பளையாக இருந்தான், அவன் உண்மையில ஒரு ஊடக நெறியாளராக இருந்தான், லைவ் ஒரு அரை மணி நேரம் லைவ் அவன் பேசுகிட்ட கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன், லைவை ஒளிபரப்ப சொல்லுங்கள். ஏன் இப்படி பொட்டத்தனமாக வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துட்டு இதை வெட்டி அதை வெட்டி அதை சேர்த்து இதை சேர்த்து இப்படியெல்லாம் நீ வந்து உன்னுடைய ஊடகத்தை நீ சப்ஸ்கிரைப் அதிகப்படுத்துறதோ அல்லது அந்த வீடியோனுடைய வியூவர்ஸ் அதிகப்படுத்துறதோ அது வேற கேவலமான இது தொழிலா இல்லையா? வேற எதுனா தொழில் பண்ணலாமே நீ?
இப்போ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதுல பேசும்பொழுது சீமான் வந்து ஒரு மலையாளி அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்கன்னா, அதை ஏங்க நோண்டி பாக்குறீங்க, அதை விடுங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுல நீங்க விளக்கம் கொடுத்தா மாதிரி எங்களுக்கு அதுல காட்டப்படல. உண்மையாவே அந்த காணொலியில நீங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்தீங்களா சார்?
இல்லை, அதுக்குன்னு உங்களை விளக்கம் நான் கொடுக்கல, அது உண்மைதான். அது ஏன்னு சொன்னால் அதில் வந்து சீமான் வந்து மலையாளியே ஏதாவது இருந்துட்டு போட்டோம் உனக்கு ஏன்டா இப்படி தான் பேசுவேன், ஏதாவது இருந்துட்டு போட்டோம் இப்போ அதை பற்றியா சப்ஜெக்ட் உனக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பேசுவேன். ஏன்னு சொன்னால் அது உண்மை நமக்கு தெரியாது இல்லையா? அவர் மலையாளியா அல்லது அவர் கிறித்தவரா இது நமக்கு தெரியாது. இப்போதைக்கு அவர் சீமான் இருக்கா இல்லைங்களா? இப்போதைய நிலைமையில அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டில் களமாடுறாரு. அவருக்கு தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகள்லாம் அரணா நின்று ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுதான் அரசியல், இதை பற்றி பேசுன்றேன் நான், புரியுதுங்களா உங்களுக்கு? அதை விட்டுட்டு அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருடைய பூர்வீகமும் கரெக்டாக இருக்காது, அது நம்ம பேசலாம். அது அதுக்குன்னு நீ தனி சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம தனியாக பேசலாம். அதை விட்டு நீங்கள் களஞ்சியமே ஒத்துக்கிட்டா அவர் கிறித்தவர்னு களஞ்சியம் ஒத்துக்கிட்டா நான் என்ன பண்ணுறது? அவரு ஒத்துக்கிட்டாரு, அவரே சீமானே ஒத்துக்கிட்டாரு. ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, அந்த ஒரு போட்டோ எடுத்துக்க பாரு, இதுதான் ஆதாரம். இப்படி தலையில கை வைக்கிறேன்ல, அதெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாமல் தலையில் வைக்கிறேன். ஏன்னா வேற எதுனா புதுசாக எடுத்துகிட்டு வந்தா நீ என்ன சொல்ற, ஓ போடுற சீமானின் காமலீலைகள் போடுற, அந்த வீடியோ முழுக்க பார்த்தா அப்படி ஒரு மண்ணாங்கட்டி எதுவுமே இல்லை. ஏன் இப்படி ஒரு கீழ்த்தரமான வீடியோவை நீ வெளியிடுற சொல்லு? நான் இதெல்லாம் பேசியிருப்பேன் நான். அப்போ நான் வெளியிட்டா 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 இருக்கு என்கிட்ட இருக்குங்க கருக்கலைப்பு, அது இவனுக்கு வேலையே இல்லை. அப்புறம் அதுலேயே சுற்றி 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 வர்றாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்களுக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க் என்னென்னா, இவன் ஊடகவியலாளரை நான் பார்க்க முடியாது இனி. அவன் என் சமூகத்தை சார்ந்தவனா அவனை நான் ஊடகவியலாளரை நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அறம்ன்றதே இல்லை, நெறின்றதே இல்லை.
கேட்டால் சீமான் அப்படி பேசுகிறாப்புல, அது பச்சை பச்சையாக பேசுகிற. சீமான் பேசுனா நீ பேசுவியா? அவர் 30 லட்சம் ஓட்டு வாங்கினார், உன்னால் 3000 ஓட்டு உன்னால் வாங்க முடியுமா நீ? நான் கேட்குறேன். ஒரு கேவலமான பிறவி, பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நாதாரியாக தான் நான் பார்க்குறேன் இன்றைக்கி. இந்த வீடியோ அவன் பார்ப்பான் நிச்சயம். இப்போ நான் என்ன பண்ணுவேன் என்னை பற்றி அவனுக்கு தெரியும், எல்லாத்தையும் பார்ப்பான். நான் போடக்கூடிய ட்வீட்டாக இருக்கட்டும், நான் போடக்கூடிய எக்ஸ்தலத்தில் பதிவு இதுவாக இருக்கட்டும், Facebookல் போகிறதா இருக்கட்டும், அல்லது வீடியோக்களை கூட முழுக்க உட்காந்து பார்ப்பான். பார்க்கட்டும், அவனை செருப்பை கட்டி அடிப்பேன் நான். நான் எங்கன்னா பார்த்தா நிச்சயம் நான் செய்வேன். நான் அப்போ
இந்த செயலுக்கு சமாதானம் தெரிவிக்கிற விதத்துல மீண்டும் ஒரு வீடியோக்கு வாங்க அப்படின்னு ஒரு நேர்காணல் கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க சார்?
அந்த நாய் இனி கூப்பிட்டான்னா நான் வருவேன், நான் போவேன் நான். ஆனால் லைவில் ஒளிபரப்பணும். இந்த மாதிரி பித்தலாட்ட வேலை இல்லைன்னா நம்மக்கிட்ட கேமரா இல்லைல்ல. இல்லைன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து நம்ம பாரிசாலன் தான் வந்து இதேமாதிரி பாரிசாலன் கிட்ட இன்டர்வியூ எடுக்க வீட்டுக்கு போயிருக்காப்புல. பாரிசாலன் ஏற்கனவே 2 கேமரா ரெடியாக வச்சுட்டாப்புல. அவன் உள்ளே வரும்போதுலேருந்து என்ன நடக்குது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண வச்சுட்டாப்புல. இவன் இதை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்துட்டான். அதெல்லாம் கூட என்கிட்ட சொன்னான். அப்போ நான் வருத்தப்பட்டேன், ஏன் இப்படி பாரிசாலன் இப்படி செஞ்சாருன்னு. பாரிசாலன் செஞ்சது தான் சரி. பாரிசாலன் கிட்ட கேமரா இருந்தது, அவர் ரெடி பண்ணிட்டார். என்கிட்ட கேமரா இல்லைல்ல.
இப்போதான் உங்களுக்கு அவர் செஞ்சது சரி அப்படின்னு புரியுது.
சரின்னு தோணுது எனக்கு. உண்மை அதுதான். அந்த நேரத்தில் வந்து இதே சீமான் கூட ஒரு தடவை தவறாக பேசிட்டேன் வந்து அது தப்புன்னு சொல்லி கண்டிச்சது நான் தான். அப்போது இது போன்ற ஒரு நெறி தவறிய, அறம் தவறிய, ஒரு கீழ்த்தரமான, ஒரு கேவலமான ஊடகவியலாளராக நான் உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல. எல்லாரும் இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து அவங்களுக்கு தகுந்த செய்தியை மாற்றிக்குவாங்க. பட் அதில் வந்து கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கும். பட் இவங்ககிட்ட லாஜிக்கே இல்லை இவங்ககிட்ட.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.